Hi friends, welcome to J and Josh kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ட்ராவல் vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் வந்து அபுதாபிலேருந்து துபாய்க்கு நாங்கள் ட்ரிப்பு போயிருந்தோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து துபாய்க்கு வந்து டூரிஸ்ட்டாக வர்றீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அபுதாபி, ஷார்ஜா இந்த மாதிரி இருக்கிறீங்க, அங்கே வந்து ஒரு ட்ரிப்பாக நீங்கள் வந்து துபாய் போகணும் அப்படின்னாலும் சரிங்க, இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அபுதாபி டு துபாய் வந்து ஒன்றரை மணி நேரம் நமக்கு ஆகுங்க காரில். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா கோல்டன் சாண்ட்ஸ் ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்டில் தாங்க நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஆன்லைனில் புக் பண்ணுறதை விட இந்த ட்ராவல்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து புக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் அப்படி தான் புக் பண்ணோம். ஏன்னா நாங்கள் ஆன்லைனில் பார்க்கும்போது ஜாஸ்தி காட்டுச்சு, பட் வந்து அவங்கக்கிட்ட சொல்லி நாங்கள் புக் பண்ணும்போது கம்மியான ப்ரைஸில் எங்களுக்கு கிடச்சிது. அதே மாதிரி ஒவ்வொரு அட்ராக்ஷன்ஸ்க்குமே இங்கே வந்து பே பண்ணி தான் நம்ம விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ஆன்லைனில் புக் பண்ண தெரியும்னா நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ட்ராவல்ஸ் கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து புக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக நீங்கள் போய் நீங்கள் கேட்கும்போது பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து ஜாஸ்தி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதனால் ஒன்றும் ஆன்லைன் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி ட்ராவல்ஸோட ஆப்ஷன் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி புக் பண்ணிக்கிட்டேன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டுமே வந்து கம்மியாகும். உங்களுக்கு ரூம் ரெண்ட்லேருந்து அதே மாதிரி நாங்கள் விசிட் பண்ண பிளேசஸோட அமௌண்ட் வரலும் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னாக்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் வந்து சொல்கிறேன். லாஸ்ட் மினிட்ல நாங்கள் டிக்கெட் கேட்டப்போ கூட எங்களுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இவங்களோட ஒர்க் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால தான் அவங்கள பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவங்கள பற்றி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பர் துபாய் அப்படின்ற ஏரியாவில் இருக்கக்கூடிய கோல்டன் சாண்ட்ஸ் ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்ஸில் தாங்க நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு எப்படி ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்ஸில் ரூம் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ரூமோட எங்களோட என்ட்ரன்ஸுங்க. ஸோ நமக்கு வந்து ரெண்டு கார்டு வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ உள்ளே நுழைஞ்சதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் பெட்டு, அதுக்கான ஃபுல் கபோர்ட் செட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சோஃபா. இது ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்றனால உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடுங்க. அதாவது வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, அதே மாதிரி குக் பண்ணுறதுக்கான ஸ்டவ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி குக் பண்ணுறதுக்கான குக்வேர்ஸுமே நம்மளுக்கு கொடுத்துருவாங்கங்க. ஸோ நம்ம வந்து என்னென்னா சமைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனால் போதும். ஸோ நீங்கள் குக் பண்ணுறதுனாலும் நீங்கள் குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வந்து டெலிஃபோன் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து அங்கே ஒரு ஸ்டடி டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து உள்ளே வந்து ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கப்புள்ஸாக போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டே பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இங்கேயுமே ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க.
எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கனாக்கா ட்ரெஸ்ஸிங் அயன் பண்ணுறதுலேருந்து நீங்கள் வந்து துவைச்சி காய வைக்கிற வரையிலுமே அந்த ஸ்டாண்டு இன்க்ளூடிங் அதுவுமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பெட்ரூம்லேருந்து அப்படியே பால்கனி போகிற மாதிரி, ஸோ ஹாலில் இருந்துமே நம்ம பால்கனி போகிற மாதிரி ஆக்சஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. நல்ல பெரிய ரூமாகவுமே இருந்துச்சுங்க. ஸோ டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எப்போதும் போல் பாத்ரூமில் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து shampoo, conditioner and shower gel கொடுத்துருவாங்க. ப்ளஸ் சோப்புமே வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா எவ்ரிடே வந்து க்ளீனிங்க்கு வந்து வந்துடுவாங்கங்க. ஸோ ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து காஃபி போடுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்டில், அந்த காஃபி பவுடர், அதுக்கப்புறம் சுகர் இது எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ வாட்டர் பாட்டிலுமே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் ரூமும் வந்து நமக்கு நீட் அண்ட் க்ளீனாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கணும் அப்படின்னா இது பெஸ்ட் ஆப்ஷன்னு சொல்லுவேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. பயங்கரமாக இது ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்ஸுங்கும் போது நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி இருந்தால் வீடு இருக்குமோ அதே மாதிரியே இருந்தது. நாங்கள் பெரிய ரூம் புக் பண்ணியிருந்ததுனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு பாத்ரூம் வந்து எங்களுக்கு இருந்தது. ஸோ அதே மாதிரி கபோர்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கபோர்டு வந்து பெருசு பெருசாக வந்து இருந்தது. ஸோ திங்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து வச்சுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ சீக்ரெட் லாக்கர் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரையர்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுவே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி ஸ்டே பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஸோ நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் நீங்கள் வந்து துணி போட்டு எடுத்து காய வச்சு கூட எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இந்த ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருந்ததுங்க. இந்த ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயே நமக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கும். ஜிம்முமே நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து குழந்தைங்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ளே ஏரியாஸுமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஈவினிங் போல் பிளான் பண்ணோம். சரி க்ரூஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல தான் எங்களுக்கு வந்து பிளான் பண்ணோம். ஸோ இந்த டைமில் நாங்கள் சொல்லும்போது கூட எங்களுக்கு அவங்க வந்து இம்மீடியட்டாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ க்ரூஸ்க்கான டிக்கெட்டுமே எங்களுக்கு வந்து கிடச்சிது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ரூஸ்லலாம் போகிறீங்கன்னா அவங்களே நீங்கள் எந்த ஹோட்டலில் நீங்கள் வந்து இருக்கிறீங்களோ அந்த ஹோட்டல்லே உங்களை வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. அதே மாதிரியே உங்களை வந்து ட்ராப்புமே அவங்களே வந்து பண்ணிவிடுவாங்க. நீங்கள் க்ரூஸ்லலாம் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸே இருக்கீங்கன்னா நீங்கள் தனியாக போகணுன்னாலும் நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறதுமே நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் போகலாம். ஸோ நம்ம இன்றைக்கி போகிறது வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய க்ரூஸில் தான் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ப்ளஸ் வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. நம்ம தனியாக எடுத்துகிட்டு போகிறோன்னா ரொம்ப காசாகும். ஸோ இது வந்து நம்ம வந்து அதிக மெம்பர்ஸோடு போகும்போது நம்மளுக்கு ரேட்டுமே வந்து கம்மியாக இருக்குங்க. ஸோ நாங்கள் பிளான் பண்ணது வந்து நைட்டு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். ஏன்னா இது நாங்கள் வந்து சடனாக பிளான் பண்ணது. ஸோ இதுலேயே அவங்க வந்து மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த பேக்கேஜ் வேணுமோ நீங்கள் அதை வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் நைட் டைமில் போனோம், ரொம்பவே சூப்பராக இருந்தது. போனதுமே வந்து பார்த்திங்கனாக்கா welcome drink கொடுத்து welcome பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் டின்னர் வந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. டின்னர் ஸ்டார்ட் ஆகி முடிஞ்ச உடனே பார்த்திங்கனாக்கா ஷோ வந்து நடத்துனாங்க. அதாவது ஒருத்தர் வந்து பயங்கரமாக வந்து டான்ஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா சிங்கிங்லாம் நடந்தது. ஸோ பயங்கரமாக டான்ஸிங்லாம் பண்ணி சூப்பராக இருந்தது. அதே மாதிரி நீங்கள் க்ரூக்குள்ளே உள்ளே என்ட்ரு ஆகும்போதே உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. ஸோ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதை ஃப்ரேம் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே வந்து ஒருத்தர் டான்ஸ் பண்ணார். ஸோ அந்த டான்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இவர் வந்து சூப்பராக டான்ஸ் பண்ணாருங்க. அந்த லைட் வச்ச ட்ரெஸ்ஸு இது பயங்கர வெயிட்டாக இருந்தது. ஸோ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பயங்கரமாக அவர் வந்து டான்ஸ் பண்ணார். எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, அவ்வளோ வெயிட்டாக இருந்தது இந்த ட்ரெஸ் மட்டுமே. இவர் டான்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அங்கே க்ரூஸில் இருக்க யாரையாவது வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கர்ட்டை வந்து கட்டி விட்டு டான்ஸ் பண்ண சொன்னார். ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா தயங்காமல் யாரெல்லாம் வந்து இவர் கூப்பிட்றாரோ அவங்க எல்லாருமே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டான்ஸ் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையிலுமே எல்லாரையுமே ஒரு சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ணார். ஸோ எங்கள் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா பையனுக்குமே அவர் வந்து கூப்பிட்டு டான்ஸ் பண்ண சொன்னார். ஸோ அவனுமே வந்து பார்த்திங்கனாக்கா அவர் கூப்பிட்டு அடுத்த செகண்டே போய் டான்ஸ் பண்ணால் எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அந்தளவுக்கு சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க. இதான் எங்கள் அக்காவோட பையன். ஸோ அந்த ஸ்கர்ட் வந்து அவன் ரொம்ப வெயிட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னான். ஸோ அவனுமே ரொம்பவே என்ஜாய் பண்ணான். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.